சைவ சமய தனி முதல்வனாகிய முருகப்பெருமானுக்குரிய திருத்தலங்களுள் தலை சிறந்த தலம் திருச்செந்தூராகும். இத்தலம் பூலோக கந்தலோகம் என்று போற்றப்பெறும் சிறப்புடையது. அருணகிரிநாதப் பெருமான் கைலை மலையனைய செந்தில், பரமபதமாய செந்தில் என்று திருக்கயிலையோடும் திருவைகுந்தத்தோடும் திருச்செந்தூரை ஒப்புவைத்துப் போற்றுகிறார். பழங்காலந்தொட்டே திருச்செந்தூர் சைவர்களின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்த தலமாக விளங்குகின்றது. சங்க இலக்கியங்களிலேயே இத்தலம் பெரிதும் போற்றப் பெற்றுள்ளது. இத்தலத்தை திருமுருகாற்றுப்படை உலகம் புகழ்ந்த ஓங்குயர் சீரலைவாய் என்றும், வெண்டலை புணரி அலைக்கும் செந்தில் என்று புறநானூறும், திருமணி விளக்கின் அலைவாய் என்று அகநானூறும், சீர்கெழு செந்தில் என்று சிலப்பதிகாரமும் போற்றும் பான்மை உருக்கம் மிக்கது. அப்பர் பெருமானும் இத்தலத்தை நம் செந்தில் என்று உரிமையுடன் அழைக்கிறார். திருச்செந்தூருக்குரிய தலபுராணம் வென்றிமாலை கவிராயர் என்னும் அருளாளரால் பாடப்பெற்றதாகும். அந்நூலில் செந்திலம்பதியின் மூர்த்தி தல தீர்த்தப் பெருமைகள் விரிவாக இடம்பெறுகின்றன. திருச்செந்தூர் எல்லா திருத்தலங்களை விடவும் தலை சிறந்த திருத்தலமாகும். அத்தலத்தில் உள்ள தீர்த்தங்கள் ஆகாய கங்கை முதலான அனைத்து தீர்த்தங்களை விடவும் மேம்பட்டவையாகும். அத்தலத்தில் ஒரு மந்திரத்தை ஒரு முறை செபித்தால் அது கோடி முறை செபித்ததற்கு சமானமானதாகும். காசி நகரில் கங்கை கரையில் முறைப்படி நாளும் அனுஷ்டானம், சிவபூஜை, ஜபம், வேள்வி, தானம், தர்மம் முதலியவற்றை அளவற்ற காலம் செய்து வழிபாடு செய்வதால் உண்டாகும் அதீத புண்ணியத்தை திருச்செந்தூர் திருத்தலத்தை ஒருமுறை வழிபடுவதால் அடையலாம். முனிவர்கள் மேற்கொள்ளும் அட்டாங்க யோகத்தின் பயனாகிய திருவருள் காரணமாக விளையும் அட்டமா சித்திகளை செந்திலாண்டவன் உடனே அவர்களுக்கு அளித்தருள்வார். செந்திலாண்டவனை வழிபட்டவர்க்கு பிறப்பு என்பதே இல்லை. கங்கை, யமுனை, சரஸ்வதி முதலிய நதிகள் கூடுமிடமாகிய திரிவேணி சங்கமத்தில் நீராடும் புண்ணியம் திருச்செந்தூர் என்று ஒருமுறை அன்புடன் கூறுவதால் கிடைக்கும் புண்ணியத்தில் பதினாறில் ஒரு பங்குக்கு கூட ஈடாகாது. ஆயிரம் வாஜபேய வேள்விகள், நூறு அஸ்வமேத வேள்விகள் முதலானவற்றை செய்வதால் உண்டாகும் பலன் திருச்செந்தூரில் ஒரு நாளேனும் தங்க வேண்டும் என்று நினைப்பவருக்கே உண்டாகும். திருச்செந்தில் திருத்தலத்தில் செய்யும் புண்ணியங்கள் வளர்பிறை போல வளரும். திருச்செந்தூர்பால் அன்புள்ளவர்கள் செய்யும் பாவங்கள் எல்லாம் தேய்பிறை போல தேய்ந்து அழியும். திருச்செந்தூரை அடைந்தவரது பாவங்கள் சூரியனைக் கண்ட வெண்பனி போல அகலும். பெருவேள்விகள், மந்திர ஜபங்கள், கடும் தவங்கள் ஆகியவற்றை செய்வதால் விளையும் பயன்கள் திருச்செந்தூரில் வாழ்பவர் பெறும் பயனில் கோடிக்கு ஒரு பங்குக்கு கூட ஈடாகாது.
முத்தித்தலங்கள் என்று போற்றப் பெறுகின்ற காசி, காஞ்சி, சிதம்பரம், திருக்காளத்தி, திருவண்ணாமலை, திருவானைக்கா, திருவாரூர், துவாரகை முதலானிய தலங்களைக் காட்டிலும் திருச்செந்தூரே தலை சிறந்த தலமாகும். திருச்செந்தூரை வழிபட்ட அனைவரும் குமரசாரூபம் பெறுவார்கள். திருச்செந்தூரில் பிதிர்க்கடன் செய்தவுடன் அவர்களது பிதிரர்கள் அனைவரும் சிவலோகத்தை அடைவார்கள். திருச்செந்தூரில் உண்ண பசுவுக்கு ஒரு பொடி புல் கொடுத்தால் அவர்களது முன்னோர்கள் அனைவரும் பிரம்மலோகத்தை அடைந்து இன்புற்று வாழ்வார்கள். திருச்செந்தூரில் பிறந்தாலும், திருச்செந்தூரை தரிசித்தாலும், திருச்செந்தூரில் இறந்தாலும், திருச்செந்தூரை நினைத்தாலும் முத்தி என்பது உறுதிப் பொருளாகும். பாரத நாட்டின் முத்திபுரிகளான அயோத்தி, மதுரா, மாயாபுரி, வாரணாசி, காஞ்சி, அவந்தி, துவாரகை என்ற ஏழு தலங்களை விடவும் சிறந்தது திருச்செந்தூராகும். எல்லா தலங்களிலும் மேலானதும் திருச்செந்தூர் திருத்தலமே ஆகும். அத்தலத்தில் விளங்கும் தீர்த்தங்களே எல்லா தீர்த்தங்களினும் மேலானவையாகும். அங்கு எழுந்தருளியுள்ள சுப்பிரமணிய பெருமானே எல்லா தெய்வங்களினும் மேலான தெய்வமாவார். திருச்சிற்றம்பலம்.